அதிமுக ஆட்சிக்கு வந்ததும் விவசாயிகளின் நலன் சார்ந்த திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் விவசாயிகளுடனான ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், கடந்த அதிமுக ஆட்சியில் தொடங்கப்பட்ட சர்வதேச மலர்கள் ஏற்றுமதி மையம் தற்போது செயல்படாமல் இருப்பதை சுட்டிக்காட்டினார். மேலும் அரசு சார்பில் எடுத்துக் கொள்ளப்பட்ட வேளாண் நிலங்களுக்குரிய இழப்பீட்டுத் தொகை 4 ஆண்டுகளாக நிலுவையில் உள்ளதாகவும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார்.
நம்முடைய விவசாயிகளுக்கு கலப்பின பசுக்களை உருவாக்கி ஆராய்ச்சி மூலமாக உருவாக்கி நம்முடைய விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு 1000 ஏக்கரில் 1050 கோடியில் பிரம்மாண்டமான கால்நடை பூங்கா ஒன்று அமைத்தோம். அமைத்து ஒரு பகுதி நான் திறந்தேன். அதில் கால்நடை மருத்துவக் கல்லூரி திறந்தேன். அந்த ஆராய்ச்சி நிலையமும் மற்ற இதெல்லாம் கிட்டத்தட்ட 95% முடிஞ்சது. 5% பாக்கி இருந்தது. 3 ஆண்டு காலமாக கிடப்பில் போட்டு போன வருடம் நாம் தொடர்ந்து வலியுறுத்தி காரணத்தில் போன வருடம் ரிப்பன் வெட்டி கட் பண்ணி அப்படியே போட்டாங்க.